புது புத்தாண்டு மது விற்பனையில் தொய்வு ஏற்பட்டது, எதனால் ஏற்பட்டது என்று சம்பந்தப்பட்ட மேலதிகாரிகள்
தொய்வு இல்லை, சரிவு ஏன், வீழ்ச்சி ஏன்?
சரிவு ஆ சரிவு சொல்லி நம் மக்களாட்சி தத்துவத்தில் பொதுமக்கள் நலன் கருதி பொதுமக்களுடைய பொதுமக்களை குடியிலிருந்து காப்பாற்ற வேண்டும். ஏன்னா மருத்துவராக சொல்கிறேன், பதினஞ்சு எம்எல் மேலே குடிச்சிட்டாலே உங்களுக்கு தடுமாற்றம் வந்துடும். அப்புறம் ஒரு குற்றம் செயலை செய்வதற்கான இன்ஹிபிஷன் சொல்லுவாங்க, மெடிக்கல் இன்ஹிபிஷன், பாடி இன்ஹிபிஷன், தடுக்கணும். த சே இது குற்றம், சே இதை செய்யக்கூடாது அப்படிங்கிற அந்த உணர்வு மங்கிடும். சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுகின்ற முக்கிய பொறுப்பில் இருக்க வேண்டும் என்று அந்த உமன் போலீஸ் ஸ்டேஷன் வந்தாங்க. அது எவ்வளோ பெரிய சீர்திருத்தம் தெரியுமா?
பெரிய விஷயம். மகளிர் மகளிர் காவலர் மட்டும் இல்லை சார், மகளிர் சுய உதவி குழு வந்து பெரிய லெவலில் அவங்க தான் வந்து
எவ்வளோ பெரிய சீர்திருத்தம் தெரியுமா? ஆ கொண்டு வந்தாங்க, பையனை கொண்டு வந்தாங்க. நூறு பகுதி முழுக்க மக்களை சந்திங்க. மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டார்கள். மக்கள் அப்படிப்பட்ட மக்கள் இல்லை. மக்கள் மேலும் தப்பு இருக்கிறது, மக்கள் மேலும் தப்பு இருக்கிறது. காசு வாங்கி தான் ஓட்டு போடுறாங்க. இருந்தாலும்
CCN Media நேயர்களுக்கு இனிய வணக்கம். கடந்த புத்தாண்டு தினத்தில் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தஞ்சி புத்தாண்டு ஒரு பத்து நாட்களாக கடந்து சென்றிருக்கிறது. இந்த புத்தாண்டு நிகழ்வை ஒட்டி நடந்த மது விற்பனை ஏன் குறைந்தது என்பது குறித்து விசாரணை நடத்த அதிகாரிகள் உத்தரவிட்டுள்ளனர். இது குறித்தும் இந்த நிலை தமிழகத்துக்கு ஆரோக்கியமானதா என்பது பற்றியும் நம்முடைய விரிவாக கலந்துரையாட இணைந்திருக்கிறார் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினரும் அரசியல் விமர்சகரும் மருத்துவருமான ஸ்ரீதரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு மது விற்பனை சரிவு ஏன் என்பது உள்ளிட்ட ரொம்ப தீவிரமாக இதுக்குன்னு பல்வேறு விதமான ஆய்வுக்கூட்டம்லாம் நடத்தி நான் குறிப்பாக நாகை, ராமநாதபுரம், திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்கள் ஏன் சரிந்தது?
ம்
ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தொண்ணூற்றி மூன்று விழுக்காடுக்கு மேல் இருந்த மது விற்பனையும் பீர் விற்பனையும் ஏன் குறைந்தது? மூன்று புள்ளி தொண்ணூறு மூ தொண்ணூற்றி மூணு சதவீதமாக குறைந்திருக்கிறது மது விற்பனை. நான்கு புள்ளி சுழியம் ஒன்பது விழுக்காடு அளவுக்கு பீர் விற்பனை சரிந்திருக்கிறது. என்ன காரணம் என்பது ஏன் அப்படின்னு சொன்ன அதிகாரிகள் வந்து தீவிரமாக ரொம்ப களப்பணியாற்ற மாரி ரொம்ப வந்து சமூகத்துக்கு இது வந்து ஆரோக்கியமானதா இல்லை அரசினுடைய கொள்கை முடிவு சரியா? கொஞ்சம் விரிவாக ஒரு மருத்துவராக, ஒரு அரசியல் விமர்சகரா, ஒரு முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினரா, இன்னும் சொல்ல போனால் ஒரு எல்லாத்துக்கும் மேலே மதுவை ஒழித்த கள்ளச்சாராயத்தை தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஆறு காலகட்டத்தில் வால்பாறையில் ஒழித்த ஒரு சமூக நல போராளியாக இதுக்கு பதில் சொன்னா சிறப்பாக இருக்கும்.
புது புத்தாண்டு மது விற்பனையில் தொய்வு ஏற்பட்டது, எதனால் ஏற்பட்டது என்று சம்பந்தப்பட்ட மேலதிகாரிகள்
தொய்வு இல்லை, சரிவு ஏன், வீழ்ச்சி ஏன், பல பல கேள்விகளை முன்வைக்கப்பட்டிருக்கு ஆய்வு கூட்டத்தில்.
சரிவு அதான் சரிவு சொல்லி வீழ்ச்சி என்று வந்து கூட்டு ஆய்வு கூட்டம் வந்து அந்த சம்மந்தப்பட்ட டாஸ்மாக் கடை ஊழியர்களெல்லாம் கேட்டதாக பத்திரிகையில் செய்தி பார்த்தேன். இதை சிரிக்கிறதா இல்லை சமூக வேதனை என்று எடுத்துக்கொள்வதா எனக்கு தெரியல. உண்மையிலே நம்ம நாடு, நம்ம நம்ம மாநிலம், நம்ம மக்கள், நம்ம எங்கே போய் கொண்டு கொண்டிருக்கிறோம், எங்கே நின்று கொண்டிருக்கிறோம், எதை நோக்கி நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் என்பதைத்தான் நமக்கு இதை வந்து காட்டுகிறது. எப்படி அப்படின்னா, நாம் வரலாற்றிலே எனக்கு தெரிந்த ஐம்பது கால அரசியல் வாழ்க்கையில் மது விற்பனை ஏன் குறைந்தது? நம்ம ஒவ்வொரு வார்த்தைக்கு வார்த்தை மது குடி குடியை கெடுக்கும்,
குடிப்பழக்கம் தீங்கானது,
துருப்பட குடிப்பழக்கம் தீங்கானது, மதுவை அருந்தாதீர்கள் என்று விளம்பரங்களும் பதாதைகளும் வைத்திருக்கின்ற இந்த நேரத்தில்
அதுக்கே போராடி போராடி தான் அன்புமணி ராமதாஸ் மருத்துவராக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் இருந்த பொழுது கொண்டு வந்தார்.
அது சொல்லி அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பாராட்ட வேண்டும் அந்த விஷயத்தில். மதுவை மது உடல்நலத்துக்கு கேடானது, liquor injurious is liquor consumption is injurious to health அப்படின்னு தே தே விளம் சினிமாவில் படம் படங்களில் போட்டால் ஃபஸ்ட்லேயே வரும்.
இன்னும் திரையரங்கில் பார்த்தீங்கன்னா ஏ திரையரங்கு மட்டும் இல்லை, நிறைய இடங்களில் விழிப்புணர்வு.
அந்த சென்சார் பண்ணும்போது கூட இதை ப இதை சொல்லணும், அந்த டேரக்டரோ அந்த ப்ரொடியூசரோ சொல்லணும், அந்த வேர்ட்ஸை வோக்கலாக சொல்லணும்.
அது
சொன்னால் தான் அந்த சென்சார் கிடைக்க முடியும். இவ்வளோ தூரம் இம்ப்ளிமெண்ட் பண்ணி அரசாங்கத்துடைய, அதாவது கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா நாற்பத்தி ஏழு, இந்திய அரசியலமைப்பு சட்டம் சரத்து நாற்பத்தி ஏழில் சொல்லியிருக்குது. அதாவது பொதுமக்கள் மத்தியில் அனீமியாவோ சத்துணவோ சத்த சத்து கம்மி குறைந்தது இருக்கிறது என்று தெரிந்தால் மாநில அரசாங்கம் பூரண மதுவிலக்கை கொண்டு வதற்கு கொண்டு வருவதற்கு அரசியலமைப்பு சட்டம் நாற்பத்தி விதியை பயன்படுத்தி பூரண மதுவிலக்கை கொண்டு வரலாம்னு சொல்லி
மாநில அரசுக்கு அதிகாரமே இருக்கு.
அது இருக்கு. இப்படின்னு சொல்லியிருக்கும்போது
அதன் அடிப்படையில் தான் குஜராத்லாம் பூரண மதுவிலக்கு கொண்டு வரப்பட்டது.
இந்த மாதிரி இருக்கின்ற ஒரு நேரத்தில் மாநில அரசே மாநில அரசாங்கத்துடைய அதிகாரிகளை புது வருஷத்தில் வந்து மது விற்பனை வந்து குறைஞ்சிருச்சு, அது ஏன் குறைஞ்சது அப்படின்னு சொல்லி அந்த அதிகாரி, இந்த கீழ்மட்டத்து விற்பனையாளர்கள் அதிகாரிகளை தண்டிக்கிற விதமாகவும் அது கே கேள்வி கேட்கின்ற விதமாகவும் சொல்லியிருந்தால் நம் சமுதாயத்தை பாதுகாக்கக்கூடிய கடமை இப்போ யாரிடம் இருக்கிறது? சமுதாயத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அரசிடம் இருக்கிறதா, அல்லது அதிகாரிகளை அனுமதிக்கிறதா, அல்லது யாரை அனுமதிக்கிறது? நாம் மக்களாட்சி தத்துவத்தில் பொதுமக்கள் நலன் கருதி பொதுமக்களுடைய பொதுமக்களை குடியிலிருந்து காப்பாற்ற வேண்டும். ஏன்னா மருத்துவராக சொல்கிறேன், அப்புறம் இப்போ மதுவிலக்குக்கு இப்போ பூர்ண மதுவிலக்கு ஆதரவாளராக சொல்கிறேன். மதுவினால் ஒரு தனிமனுடைய வாழ்க்கையை மட்டுமல்ல, ஒரு குடும்பத்தினுடைய வாழ்க்கை மட்டுமல்ல, ஒரு குடும்பத்தினுடைய வருங்கால சந்ததியர் மா வாழ்க்கை மட்டுமல்ல, ஒரு சமுதாய கட்டமைப்பே சீர்குலைத்துவிடும். அது மட்டுமல்ல, இரண்டு மூன்று சந்ததியர், மூன்று நாலு ஜெனரேஷனுடைய அந்த ஜெனட்டிக் ஜீன்லேயே பாதிப்பு ஏற்படும்னு மருத்துவ ஆராய்ச்சிகள் சொல்கின்றன.
சங்க இலக்கியத்திலேயே வந்து கூறப்பட்டிருக்கு. அதாவது கல்லு உண்ணாண்மை கூடாது என்பது என்று வள்ளுவர் பெருந்தகை சொல்லியிருக்கிறார்.
அப்படி இருக்க அப்படி இருக்கும்போது ஒரு கல் ஒரு ஒரு மது என்பது குடி குடியை கெடுக்கும்னு சொல்கிறாங்க. வந்து எப்படி வந்து இதை கேட்குறாங்க, இதை இருக்கிறாங்க. ஒரு ஆட்சி செய்வதற்கு இதுக்கு யாரை குறை சொல்வது? அரசாங்கத்தை குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை. அவர்கள் இதை இதை வைத்து அவர்கள் ஆட்சிக்கு வரவில்லை. மதுவை நாங்கள் ஒழிப்போம் என்று சொல்லி ஆட்சிக்கு வரவில்லை. அதனால் அதை அரசாங்கத்தை சொல்கிறதில்ல, அது நியாயம் இல்லை.
படிப்படியாக குறைப்போம்னு சொல்லிட்டு தேர்தல் வாக்குறுதியை சொல்லியிருக்காங்க.
படிப்படியாக படிப்படியாக குறைக்கிறதா இருந்தால் என்ன சார், படிப்படியாக குறைக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் இப்போ போங்க தெருவுக்கு தெருவுக்கு தெரு ச டாஸ்மாக் கடை இல்லைன்னா என் பேரை மாற்றி விட்டுறேன்
இன்னும் ஒரு நாலஞ்சு வீட்டுக்கு ஒரு கடை தான் இன்னும் திறக்கலையே தவிர
அப்படின்னு. இப்படி இருக்கின்ற பொழுது பதினஞ்சு எம்எல்க்கு மேலே குடிச்சிட்டாலே உங்களுடைய உங்களுக்கு தடுமாற்றம் வந்துடும். அப்புறம் ஒரு குற்றம் செயலை செய்வதற்கான இன்ஹிபிஷன் சொல்லுவாங்க, மெடிக்கல் இன்ஹிபிஷன், பாடி இன்ஹிபிஷன், தடுக்கணும். த சே இது குற்றம், சே இதை செய்யக்கூடாது அப்படிங்கிற அந்த உணர்வு மங்கிடும், இல்லாமல் போயிடும் உடம்புல.
அதனால எவ்வளோ ஆபத்தை பாருங்க.
அப்போ அப்போ இந்த குற்றம் செய்யறதுக்கு யாருன்னா கொஞ்சம், அதான் நான் தண்ணி அடிச்சுட்டு வந்து நான் வெட் வெட்டினேன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த சாப்பிட்டு அந்த போதை வந்துச்சுன்னா அவன் என்ன தவறு செய்கிறான்னு அவனுக்கே தெரியாது.
இன்னைக்கு நிறைய குற்றங்களுக்கு பின்னணியே மது தான் சார் இருக்கு, போதை தான் இருக்கு.
எஸ், அதைத்தான் நான் சொல்கிறேன். இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் பெண்களுக்கு எதிராக குற்றங்களை தடுப்பதற்காக ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்கிறார். நீங்கள் ஒரு பக்கம் சாராயத்தையும் டாஸ்மாக் கடையும் வீதி வீதிக்கும் கடையும் ஏற்றிக்கிட்டு, ஒரு பக்கம் ஏன் மது விற்பனையில் குறைஞ்சதுன்னு சொல்லி அதிகாரிகளையும் கீழ்நிலை அதிகாரிகளையும் தண்டித்து கண்டித்து அவங்கள வந்து துன்பு துன்புறுத்தும் போது எப்படி குற்றம் குறையும்? அதை தான் சொன்னேன், சட்டத்தை மட்டும் இயற்றினால் மட்டும் குற்றம் குறைந்து விடாது. குற்றம் நடக்காமல் இருப்பதற்கு குற்றத்தை உண்டாக்கக்கூடிய இதர காரண காரியங்களை கண்டறிய வேண்டும்.
காரணம் தடுக்கப்பட வேண்டும்.
அந்த காரண காரியங்களை முதலில் தடுக்க முற்றிலுமாக நீக்கப்பட வேண்டும். அதுக்கடுத்தான் இது குற்றங்களுக்கு வர வேண்டும்.
நீக்கப்படுறதுங்கிறத விட சார் கிள்ளி எறியணும்.
இல்லை, அதை தான் சொல்கிறேன். அதனால் இப்போது அரசாங்கத்துக்கு நீங்கள் வருவாய்னா பெருமையாக பேசிக்கிறாங்க அரசாங்கத்தில் பட்ஜெட் போடும்போது, இந்த வருஷம் டாஸ்மாக் கடை மூலம் நாற்பத்தி ஐயாயிரம் கோடி வருமானம் வந்திருக்கு, அடுத்த வருஷம் அது ஐம்பதாயிரம் கோடியாக வரப்போகுது. இதில் என்ன பெருமை இருக்குது? மது விலக்கு ஆயத்துறையனே வைக்கக்கூடாது.
மதுவிலக்குன்னா மதுவிலக்காக இருக்கணும். இது மதுவிலக்கில் டாஸ்மாக் டாஸ்மாக் ப்ரொமோஷன் டிபார்ட்மெண்ட் வைக்கணும்.
டாஸ்மாகே சார் நுகர்பொருள் வாணிப கழகத்தை வந்து ப்ரொமோஷன் பண்ணுறதுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு அமைப்பு தான் டாஸ்மாக் என்பது. அது இன்னைக்கு பா எல்லாரும் கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒரு வார்த்தையை வராது. நுகர்பொருள் வாணிப கழகம் அது மாறி டாஸ்மாக்னு ஒன்று கேட்டு பாருங்க, அவங்களுக்கு உடனடியாக ஞாபகம் வருது. இது இதுதான் ஞாபகம் வரும்.
எவ்வளோ பெரியது, எவ்வளோ பெரியது உங்களுக்கு. என்ன நான் என்ன என்னன்னா ஒரு ஆட்சி செய்ய வேண்டும் அப்படின்னா படிப்படியாக நீங்கள் குறைச்சிருந்தீங்கன்னா அதுவும் நல்லா. வாக்குறுதிகளை கொடுத்து கொடுத்து ஆட்சிக்கு வந்துட்டு வாக்குறுதிகளை நிறைவேற்ற தவறிய எந்த அரசாக இருந்தாலும், அது யாராக இருந்தாலும் எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, மக்கள் வாக்காளர்கள் தயவு தாட்சிணியமின்றி தூக்கி எறிய வேண்டும். அப்படி ஒரு நிலையை பொதுமக்கள் எடுக்காத வரைக்கும் இந்த மாதிரி சமூக சீர்கேடுகளை அந்த அழிம்பிலிருந்து விளிம்பிலிருந்து அந்த அழிவிலிருந்து காப்பாற்றவே முடியாது சார். மருத்துவராக சொல்கிறேன், நீ குடி குடிச்சீங்கன்னா போதை மட்டுமல்ல, அதனால் மூளை பாதிக்கப்படுகிறது, இருதயம் பாதிக்கப்படுகிறது, கிட்னி பாதிக்கப்படுகிறது, நுரையீரல் பாதிக்கப்படுகிறது, கண் பாதிக்கப்படுகிறது, அப்புறம் டிபி வருது, கேன்சர் வருது, கால் நடுக்கம் வருது, நரம்பு தளர்ச்சி வருது, ஸ்ட்ரோக் வருது, ஹார்ட் அட்டாக் வருது, இத்தனை வியாதி வருது.
கிட்னி பாதிக்கப்படுகிறது, நுரையீரல் பாதிக்கப்படுகிறது, கண் பாதிக்கப்படுகிறது, முக்கியமாக எல்லாத்தையோட பார்த்தீங்கன்னா மலட்டுத்தன்மை ஏற்படுத்துகிறது, ஆண்மை குறைவு ஏற்படுகிறது,
மலட்டுத்தன்மை ஏற்படுத்துது, ஆண்மை குறைவு. இப்போ இன்னைக்கு எத்தனை பேர் இன்ஃபர்டிலிட்டி இருக்கு, குழந்தையின்மை எத்தனை பேருக்கு மக்கள் இருக்கு. அதுலேயும் ஒன்று சொல்ல போனால், குழந்தையின்மை ஒரு ஸ்டடி சொல்லுது, அதாவது வறுமை கோட்டுக்கு கீழே உள்ளவர்களிடத்தில் குழந்தையின்மை அவ்வளோவா இல்லை அப்படின்னு ஒரு இருபது வருஷம் முன்னாடி இருந்தது. இப்போ இப்போ அங்கே தான் அதிகமாக இருக்கு.
அதிகமாக இருக்கும், அதிகமாக இருக்கும்.
காரணம் குடி. அப்போ இதெல்லாம் இதுக்கு நமக்கு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது, மக்கள் நல்வாழ்வுத்துறை, சமூக நலத்துறை. இந்த ரெண்டு துறையும் மக்கள் நலனில் அக்கறை காட்ட வேண்டும். ஆனால் அவர்கள் என்ன செய்வாங்க? அந்த துறை என்ன செய்யும்? அரசாங்கமே இருக்கும்போது என்ன செய்யும்? அரசாங்கம், அது எந்த அரசாங்கம் வந்தாலும் சரி, மதுவை ஒழிக்க வேண்டும். மதுவை ஒழிப்பதற்கு முதல் கட்டமாக டிராஸ்டிக் ஆக்ஷன் எடுத்து படிப்படியாக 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 குறைக்க வேண்டும்.
நாற்பது வருஷமாக போராடிட்டு இருக்கிற மருத்துவர் ராமதாஸ் பூரண மதுக்குழு கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு விடாப்புடியாக வந்து தினந்தோறும் போராடுறாரு. இந்த வெயிலையும் எந்த அரசாங்கமும் வந்து ஆட்சிகள் மாறுது, காட்சிகள் மாறுது தவிர அதுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்க மாட்டாங்க. கேட்டால் வந்து படிப்படியாக குறைப்போம்னு சொல்கிறாங்க. ஒரு மருத்துவரா, அவரும் ஒரு மருத்துவர், நீங்களும் ஒரு மருத்துவர்.
நல்ல நல்ல கேள்வி கேட்டீங்க. எது எப்படியோ தமிழ்நாட்டில் எனக்கு பழைய எம்ஜிஆருக்கு முன்னாடி, எம்ஜிஆருக்கு அதுக்கு முன்னாடி நான் காமராஜர் பற்றி எனக்கு ஒன்றும் சரியாக தெரியாது. எம்ஜிஆருக்கு பிறகுதான் சில தலைவர்கள் எனக்கு நல்லா தெரியும். நான் மதிக்கின்ற தலைவர்கள் பொதுநலத்தை எம்ஜிஆருக்கு அடுத்தபடியாக.
பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு ஜெயலலிதா பெண் காவலர்களை முதல் முதலில் தமிழ்நாட்டில் நான் எம்எல்ஏ இருக்கும்போது தான் ஏற்றினாங்க. அப்போ வந்து அதிகாரிகள்லாம் ஒரு மாதிரி பார்த்தாங்க. ஆனால் அம்மா அந்த அம்மா ஜெயலலிதா வந்து தொலைநோக்கு பார்வையோடு பெண்கள் சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுகின்ற முக்கிய பொறுப்பில் இருக்க வேண்டும் என்று அந்த உமன் போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு வந்தாங்க. அது எவ்வளோ பெரிய சீர்திருத்தம் தெரியுமா?
பெரிய விஷயம். மகளிர் மகளிர் காவலர் மட்டும் இல்லை சார், மகளிர் சுய உதவிக்குழு வந்து பெரிய லெவலில் அவங்க தான் வந்து பார்த்துருந்தாங்க.
எவ்வளோ பெரிய சீர்திருத்தம் தெரியுமா? ஆ கொண்டு வந்தாங்க, பையனை கொண்டு வந்தாங்க. ம மகளிர் சுயஉதவிக்குழுல நீங்கள் எல்லாம் இம்மி ஒரு இன்டர்பிரனராக வரணும், ஒரு தொழில் தொழில் முனைவோராக வரணும்னு சொல்லி அவ்வளவு இது பண்ணாங்க. அதே மாதிரி பெண்கள் கல்யாணம் பண்ணால் தாலிக்கு தங்கம்
அன்றைக்கி அந்த திட்டம் இருக்கா சார்?
இல்லை, இப்போ இல்லை. பெண்கள் கஷ்டமடைந்தால் வளைகாப்பு,
சீமந்தம்
சீமந்தம் அதெல்லாம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலே பண்ணணும். அந்த மாதிரி திட்டங்கள் கொண்டு வந்து ஒரு அது பெண்களுக்கான திட்டமாக அந்த ஜெயலலிதா கொண்டு வந்தாங்க. அவங்க இதில் எவ்வளோ இங்கிட்ட அங்கிட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த பெண்கள் முன்னேற்றத்தில் அவர்கள் செய்த பணி அற அளப்பரிய பணி. அதுக்கு அடுத்தபடியாக நம்ம வந்து யாரையும் சொல்கிற மாதிரி இல்லை. எடப்பாடி அண்ணன் கூட ஏழரை பர்சன்ட் இடஒதுக்கீடு கொண்டு வந்தார். அது மிகப்பெரிய ஒரு சமுதாய திட்டம். ஆனால் என்னென்ன ஆட்சியாளர்கள் வந்து என்ன செஞ்சுருக்கணும் அப்படின்னா, மதுவை படிப்படியாக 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 குறைக்க வேண்டும். ஆட்சி நமக்கு இருக்கிறது, நம்ம ஆட்சி நடத்தணும் இல்லை, எவ்வளோ நாள் ஆட்சி செய்கிறோங்கிறது இல்லை, எப்படி ஆட்சி செய்தோம் என்பதுதான் முக்கியம்.
மீண்டும் வந்து எடப்பாடியார் முதலமைச்சராக வரப்போ இந்த பூர்ண மதுவிலக்கு கொண்டு வருவார், நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு?
எந்த கொண்டு வர வேண்டும் எந்த அரசாங்கம் இனி இருபத்தி ஆறு தேர்தலில் நான் பிரச்சாரம் பண்ண போகிறதே இதுதான். எந்த கட்சி பூரண மதுவிலக்குக்கு முதல் கை தூக்குறார்களோ அவர்களுக்கு தான் அவர்களுக்கு தான் என்னுடைய ஒத்துழைப்பும் இதுவும் இருக்கும். அதனால் இந்த பூரண மதுவிலக்கை கொண்டு வரவில்லை என்றால் இந்த சமுதாயம், இந்த தமிழ் சமுதாயம் மட்டுமல்ல, தமிழகத்துடைய சமுதாயமே சீரழிஞ்சு விடும்.
தமிழ்நாட்டில் பார்த்து மட்டும் இல்லை சார், இப்போ வந்து கேரளாவிலையும் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு தீர்மானம் வந்து கேரள மாநில இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியால் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கு.
ம்.
எப்படின்னா, மிதமாக மருந்து அருந்தலாம், மது அருந்தலாம் நிர்வாகிகள் தொண்டர்கள் அப்படின்னு. ஏன்னா அவங்க வந்து திருச்சூரில் நடந்த முன்பு நடந்த அவங்களுடைய மாநாட்டில் மது யாரும் குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்டிப்பான உத்தரவு நடைமுறையில் இருந்தது. அதை இப்போ வந்து தளர்த்தி நிர்வாகிகளும் தொண்டர்களும் மிதமாக மது அருந்தலாம் அப்படின்னு வந்து இப்போ சமீபத்தில் ஒரு செய்தி வந்து அங்கேருந்து வந்திருக்கு. அது எது எந்த விதமான பாதிப்பை ஏற்படுத்தும்?
நான் பிறந்த வளர்ந்ததெல்லாம் கேரளா தான். எனக்கு அந்த கம்யூனிஸ்டுடைய பேக்ரவுண்டு உண்டு. எங்கள் அப்பா கம்யூனிஸ்ட் தான். எனக்கு கேரளா கம்யூனிஸ்டுன்னா ஒரு தனி மரியாதை உண்டு.
அவர்கள் தொழிலாளி வர்க்கத்துக்காக வார போராடக்கூடிய ஒரு கட்சி, தொழிலாளர் வர்க்கத்துக்காக இன்கிலாப் சிந்தாபாத், தொழிலாளி ஐக்கியம் சிந்தாபாத்துங்கிறது தான் அவங்களுடைய கொள்கை முழக்கமே.
எங் எங்கே பார்த்தாலும் அப்படிதான். தமிழ்நாடு, மேற்கு வங்காளம்
அப்படி அப்படிங்கிறபோது அந்த மாதிரி ஒரு இது இருக்கவங்க உண்மைதான், தோழர்கள் யாரும் மருந்து அருந்த அருந்தக்கூடாது அப்படின்னு சுய கட்டுப்பாடோடு இருந்தாங்க. இப்போ அவர்களும் மாறுகிறார்கள் என்ன அர்த்தம்? அவங்களுக்கு உறுப்பினர் கிடைக்க மாட்டேங்கிறாங்க. தோழர் அவங்க என்ன அவங்க கட்சி அவங்க வந்து அவங்க கட்சியே அழிஞ்சு போனாலும் அவங்க கொள்கையிலிருந்து விலகி இருக்கக்கூடாது, விலகி இருக்கக்கூடாது. குடி மதுவை அருந்துவது இந்த கம்யூனிஸ்ட் கட்சியுடைய உறுப்பினர்கள் ஆக முடியாதுன்னு அவங்க சொல்லியிருந்தாங்கன்னா அது மிகச்சிறந்ததாக இருக்கும். அதுவும் இல்லாமல் வருகிறவர் தான் எங்களுடைய கட்சியுடைய உறுப்பினர் சொன்னால் என்னென்ன
இது வரைக்கும் அப்படிதான் பின்பற்றிட்டு இருந்தாங்க.
என்ன அதனால என்ன பேர், பத்து பேர் கூட வருவாங்க. பத்து பேர் கூட வர்றதை விட பத்து பேர் மணியான ஆட்கள் இருக்கிறதா ஐயாயிரம் பேர் சொன்னார் விவேகானந்தர் சொன்னார்.
நூறு இளைஞர்களை கொண்டு
நூறு இளைஞர்களை, நூறு இளைஞர்கள் எப்படி எப்படி இளைஞர்கள், எல்லா இளைஞர்கள் இல்லை, ஆற்றல் மிக்க சமுதாயம் பற்று உள்ள நாட்டு பற்றுடைய தொலைநோக்கு பார்வையோடு மக்கள் நலனில் அக்கறை கொண்ட ஒரு நூறு இளைஞர்களை கொண்டு வா,
ஆற்றல் மிக்க இளைஞர்கள், பார்வை, தொலைநோக்கு சக்தி உள்ள மனித வளம் மிக்க
மனித மிக்க நோட்டுகளை கொண்டு வா, நான் இதை
இந்தியா மாற்றி காட்டுகிறோம் இருந்தாங்க.
நான் இந்தியாவை இந்த நாட்டை மாட்டி காட்டுகிறேன்னு சொன்னார்.
சிகாகோவில் அவர் ஆற்றிய உரையே பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் நோக்கி தான் இருக்கும்.
ஆமாம், அதே விவேகானந்தர் தான் சொல்கிறேன். இன்றும் நான் சவால் விட்டு சொல்கிறேன். ஒரு முன்னாள் உறுப்பினராக சொல்கிறேன், சட்டமன்ற உறுப்பினர் சொல்கிறேன், ஒரு கட்சியினுடைய தலைவர் சொல்கிறேன், அரை நாற்பது ஐம்பது வருஷம் அரசியல் இருந்ததை சொல்கிறேன், நான் பெருமைக்காக சொல்கிறேன். நூறு இளைஞர்கள் அல்லது நூறு நபர் சுய ஒழுக்கத்தோடு குடிப்பழக்கத்தை விட்டு ஆசை, அதாவது பேராசையை மறந்து பொதுமக்கள், பொது உடைமை, பொது நாட்டு நலன் அக்கறை கொண்ட ஒரு நூறு பேர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் ஒரு தீர்மானமாக எடுத்து நூறு தொகுதிகளில் நில்லுங்கள். விவேகா விவேகானந்தர் சொல்வதை போன்று அவர் கருத்தை உள்வாங்கிக் கொண்டு நூறு பேர் கட்சியெல்லாம் விட்டுருங்க, நூறு தொகுதி நின்று மக்களை சந்தியுங்கள். மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட மாட்டார்கள். மக்கள் அப்படிப்பட்ட மக்கள் இல்லை. மக்கள் மேலும் தப்பு இருக்கிறது, மக்கள் மேலும் தப்பு இருக்கிறது, காசு வாங்கி தானே ஓட்டு போடுறாங்க. இருந்தாலும் நீங்கள் நம்முடைய மனசாட்சிக்கும் நம்முடைய நாட்டுப்பற்றுக்கும் நம்முடைய இந்த மண்ணில் பிறந்தோம், இந்த மண்ணுக்கு நாம் ஏதாவது ஒன்று நல்லதை செய்ய வேண்டும், இந்த மனித குலம் குடியினால் அழிந்து கொண்டிருக்கிறது என்ற அந்த பரிதாபத்தை, அந்த பாவச் செயலிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்று நமக்கு உங்களுக்கு மதுவை முற்றிலுமாக தமிழ்நாட்டிலிருந்து அகற்றுவதுதான் எங்களுடைய ஒரே கொள்கை, ஒரே நோக்கம், ஒரே எண்ணம், ஒரே சிந்தனை.
என்பதை முன்வைத்து மக்களிடம் ஒரே பிரச்சனை, ஒரே பரப்புரை, அவர்கள் மக்களை சந்தித்து மக்களாட்சி தத்துவத்தில் மக்கள் முன் நின்று தமிழகத்தில் மக்களை, பொதுமக்களை, கிராமத்தில் உள்ள மக்களை, அதில் அடித்தட்டு மக்கள் குடியிலிருந்து காப்பாற்றுவதற்காக நாம் பாடுபடுவோம் என்று சொல்கிற நூறு பேர்கள் வந்தார்கள் என்றால் அவர்களை விவேகானந்தரின் மறுபிறவியாகவே அந்த நூறு பேரையும் எண்ணி நாம் போற்றி அவர்களை அவர்களை பாராட்டலாம் என்பதுதான் என்னுடைய முதற்கட்டு பார்வை என்று நினைக்கிறேன்.